தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பறவை யூடியூப் சேனல்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன். நிறைய ரெகுலராக ஃபார்ம் வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறோம். அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு நம்ம ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை தான் பார்க்க போகிறோம். ஒருங்கிணைந்த பண்ணைனா என்னென்ன அப்படின்னா, ஆடு, மாடு, கோழி, நாட்டின நாய்கள், இந்த மாதிரி ஒரே இடத்துல குறைந்த பட்ஜெட்ல ஒரு செட்டப்ல, அதாவது பண்ணை அமைப்புல வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. erode மாவட்டம் மொடக்குறிச்சி பக்கத்துல பண்ணையாளர் வந்து இந்த மாதிரி சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு குறைந்த செலவுல ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கங்க. வணக்கங்க.
நம்ம பேரு, நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்குங்க?
என் பேர் ராஜ்குமாருங்க. நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் எழுமாத்தூருங்க.
எழுமாத்தூர்.
எழுமாத்தூருங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து நம்ம ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை வச்சிருக்கிறோம், Integretedfarm அப்படின்னு சொல்ல போனா என்னென்னலாம் நம்ம இந்த இன்டகிரேட் ஃபார்ம்ல வச்சிருக்கிறோங்க?
ஆமாங்க. நாங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாடு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஆடு, கோழி, நாய்ங்க, நாலுமே இருக்குங்க.
நாலுமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொன்றா ஆட் பண்ணிட்டே இருக்கீங்க.
ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்தோங்க, ஆட் பண்ணிட்டு இருந்தோங்க.
ஃபர்ஸ்ட் மாடு தான் வச்சிருந்தீங்க இல்லையா?
ஃபர்ஸ்ட் மாடு தான் வச்சுருந்தேங்க.
Okay okay. நம்மகிட்ட எவ்வளவு மாடுங்கண்ணா இருக்குங்க?
மாடு இப்போ 10 இருக்குங்க.
10 இருக்கு. ஆரம்பத்துல இருந்தே 10 மெயின்டைன் பண்ண.
இல்லை, ஆரம்பத்தில் 10 இல்லைங்க, 2 இருந்துச்சு. 2ல இருந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி 10 கொண்டு வந்தாச்சுங்க.
ஓகே Okay okay. என்னென்ன வெரைட்டி மாடுல வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட எல்லாமே ஜெர்சி, ஹச்எஃப் மோஸ்ட்லி நான் வாங்க மாட்டேங்க, ஜெர்சி தான் வச்சிருக்கேங்க.
ஓகே ஓகே.
ப்ளஸ் நாட்டு மாடு, எருமை இருக்குங்க.
எருமை இருக்கு. ஓகே. மாடுன்னு வரும்போது இது, அப்புறம் ஆடுன்னு வரும்போது என்ன ஆடுன்னு வச்சிருக்கோம் நம்ம?
இதுங்க ஆடு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் வெள்ளாடு மட்டன் யூனிட்டுக்காக வாங்கியிருந்தேன் கடாயி.
ஓகே.
அதில் பெரிய அளவு ப்ராஃபிட் இல்லாதனால டைரெக்டாக செம்மறிக்கு மாறிட்டுங்க. அது மட்டன் யூனிட் பண்ணிட்டு இருக்குங்க.
செம்ம இருக்கு. Okay, super super.
அது ஸ்டார்டிங்கில் 30 ஆட்டில் ஆரம்பிச்சு இப்போ 200 ஆடு வச்சிருக்கேங்க.
ஓ, இனிஷியலாக 30லேருந்து 200 ஆடு.
இனிஷியலாக 30 ஆரம்பிச்சு 200.
அது வந்து எப்படிங்கன்னா பரன் போட்டிருக்கோம்.
இல்லை, ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டில் கீழே தான் தரையில தான் வச்சுருந்தேங்க.
Okay okay
இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் பரன் போட்டு மேலே விட ஆரம்பிச்சுங்க.
ஓகே
கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியும் ப்ளஸ் கடகநாத் வச்சிருக்கேங்க.
ஓகே.
ரெண்டுமே வந்து முட்டை பர்பஸ்க்காக வச்சிருக்கேங்க. ப்ரீடிங் பண்றது இல்லைங்க, முட்டை பர்பஸ்க்காக வச்சிருக்கேங்க.
ம் ம். முட்டைக்காக மட்டும்.
முட்டைக்காக மட்டுங்க.
அது நம்ம வீட்டு தேவைக்குங்களா இல்லை சேல்ஸும் பண்ணுறோம்?
வீட்டில் சேல்ஸும் பண்ணிட்டு இருக்கேங்க. ரெகுலராக சேல்ஸ் இங்கேயே இப்போ நமக்கு சேல்ஸ் ஆயிருங்க.
இங்கே இருக்கிறோம்.
நாய் இனங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜெர்மன் செப்பேடு வச்சிருக்கேங்க, சிப்பிப்பாறை வச்சிருக்கேங்க. நம்ம நாட்டுன்னு Maximum இப்போ இருக்கிற சிப்பிப்பாறை தான் அதிகமாக இருக்குங்க.
சிப்பி வரும். Okay okay.
மொத்தம் 7 நாய் இருக்குங்க.
7 நாய் வச்சுருக்கோம்.
7 நாய் இருக்குங்க. ஜெர்மன் செப்பேடு 2 மட்டும் இருக்குங்க.
ஒரு இன்டகிரேட் ஃபார்முங்கிறது பெரிய, எல்லாரும் நினைக்கிறாங்க பெரிய செலவு, பொருட்செலவு ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம ஃபார்ம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு நம்ம குறைந்த செலவுல சிம்பிளா பண்ணணும் அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ண மாதிரி தெரியுதுங்க.
இல்லை, அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி பண்ணி, அதாவது நம்ம ஷெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ்ல அதிகமாக போட்டால் நமக்கு லாபம் அதிகமாக வருங்க.
அது ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கெல்லாம் நான் பெருசாக இன்வெஸ்டே பண்ணலைங்க. ஷெட்டுக்கு ரொம்ப எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கேங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. பார்த்தவே ரொம்ப சிம்பிளா இருந்தது. நம்ம எல்லாமே மரங்கள் யூஸ் பண்ணி பண்ணிருக்கீங்க.
மரங்கள் யூஸ் பண்ணி தான் போட்டிருக்கேங்க. மேக்ஸிமம் பனை மரம், இந்த ரீப்பர், தென்னை ரீப்பர் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஒரு சைடு தைல மரம் போட்டிருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் போட்டு தைல மரத்தில் ரொம்ப சீப்பாக போட்டேங்க.
ம்.
பனை மரம்னு வரும்போது கொஞ்சம் அதோட ரேட் அதிகமாச்சுங்க.
ஸோ ஓகே. இப்போ மாடு, ஆடு, கோழி இதுக்கெல்லாம் ஷெட்டு எந்தெந்த மாதிரி எந்த சைஸ்ல போட்டு வச்சிருக்கோம் நாம?
இப்போ ஷெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க மொத்தமாக.
ஓகே.
மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கும் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்குங்க.
ம்.
நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு பார்ட்டாக ஒரு கேஜ் உள்ள போட்டிருக்காங்க. அது அங்கங்கே உள்ளே தனித்தனியாக கட்டிறதுனால வந்து அதுக்கு பெருசாக ஆக்குப்பை இடம் தேவையில்லைங்க.
நாய் பெருசா தேவையில்லை தேவையில்லை.
கோழிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோட பரனு கடியிலே இருந்துக்குங்க.
ம்.
அதுக்குள்ளேயே செட்டு போட்டிருக்கேங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க.
பரனு கீழே செட்டு இருக்கனால அது மேக்ஸிமம் அதோட புழுக்க வேஸ்ட்டு.
ம்.
நம்ம கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வேக்சின் பண்ணுறதே கிடையாதுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 300 கோழிக்கு பக்கமாக இருக்குங்க.
சரிங்க.
இது வரைக்கும் எதுக்கு வேக்சினே பண்ண மாட்டேங்க. ஏன்னா அந்த மாட்டோட சாணம், யூரின் அதுதான் அதுக்கு ஃபீடுங்க.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க வந்து நம்ம பண்ணைனா கோழி பண்ணைனா அடைச்சு வச்சாதான் அந்த மாதிரி நமக்கு நோய் தாக்குதல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஃப்ரீ ரேஞ்சில் விடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரெடியூஸ் ஆகுது.
ம்.
அந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல போனா.
பிரச்சனையே இல்லை. Okay, super super. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், கோழியா இருக்கட்டும், ஏதோ ஒன்று வளர்த்தோம்னா நமக்கு வந்து அதுலேயே நிறைய டிஃபிகல்டிஸ் வருதுங்க.
ஆமாங்க.
நம்ம எப்படி இவ்வளோ 4 வெரைட்டியான பண்ணைகளை ஒரே இடத்த நம்ம வளர்த்தும் போது டிஃபிகல்ட்டியா இல்லைங்களா?
டிஃபிகல்ட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு செயின் லிங்க் மாதிரி தாங்க.
ம் ம்
இப்போ நான் மாட்டோட பாலை எடுத்து நாய்க்கு கொடுத்துருங்க தயிரா பண்ணி. மாட்டோட சாணம் அதெல்லாம் வந்து மாட்டோட சாணம், ஆட்டோட சாணம்லாம் கோழிக்கு தீவனம் ஆயிருதுங்க. அது எல்லாமே ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க.
ம்.
அதனால வந்து மோஸ்ட்லி நமக்கு அந்த டிஃபிகல்ட்டிங்கிறது இல்லைங்க. தனித்தனியா பண்ணும்போது தான் நமக்கு அந்த டிஃபிகல்ட்டி வரும். இப்போ கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாணம் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு நோய் அதிகமாக வர பாசிபிலிட்டி இருக்குங்க.
கண்டிப்பா. ம். இருக்கு இருக்கு.
இப்போ நாய்க்கு பாலே வெளியில வாங்கி ஊற்றினாலும் அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமான்னு தெரியாதுங்க.
தெரியாது.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க.
ம்.
வெறும் தயிர் சாப்பாடு மட்டும்தாங்க எல்லாத்துக்குமே.
ஓகே.
ஓவரால் சிப்பிப்பாறை கம்மி எல்லாத்துக்குமே தயிர் சாப்பாடு மட்டும்தாங்க.
சிப்பிப்பாறை கண்ணி அதுக்குமே. Okay okay okay.
நம்ம பாலுங்கனாலும் நம்ம தைரியமா கொடுக்கலாங்க.
கொடுக்கலாம். பரவாயில்ல.
அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நமக்கும் தெரியுங்க.
ம்.
அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ, நீங்க ஒரு அந்த உணவுச் சங்கிலி தனியாக உருவாக்கி இருக்கிறீங்க.
ஆமாங்க, நாங்களும் உருவாக்கி இருக்கிறேங்க.
சரி, சூப்பர் சூப்பருங்க. சரி, ஓகே. நம்ம பொதுவாக இப்போ மாட்டுல இருந்து வருவோம். நம்ம கிட்ட ஒரு 10 மாடு இருக்குங்களா?
ஓகேங்க. ஆமாங்க, ஒரு
10 மாடு ஒரு எருமை இருக்குங்க. சரிங்கண்ணா. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ எல்லாமே கறவையில் இருக்குங்களா எப்படி?
எல்லாமே கறவை தாங்க.
ஓகே. மாட்டுல இருந்து எவ்வளோ பால்கள் நம்ம எடுக்கிறோங்கண்ணா?
நம்ம மினிமம் வாங்குறதே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு பர் டேக்கு 20 லிட்டர் வர மாதிரி மாடு தான் செலக்ட் பண்ணுறதுங்க.
ம்.
ஜெர்சியில் ஹெச்எஃப் போனால் தான் அந்த ரேஞ்சில் கிடைக்குங்க.
கிடைக்கும்.
நான் ஜெர்சிலேயே அந்த வெரைட்டியில் பார்ப்பேங்க.
ம்.
ஏன்னு வந்தீங்கன்னா நமக்கு ஃபேட்டஸ் தான் முக்கியம்.
கண்டிப்பா.
நம்ம மில்கி மிஸ்ட் தான் பால் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓ,
அங்கே வந்து ஃபேட் எஸ்என்எஃப் என்ன ரேட்டு வருதோ அதுதான் ரேட்டுங்க. ஹையாக வர்ற அளவுக்குலாம் நம்மள ஆவரேஜாக அதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சியெல்லாம் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வரக்கூடிய மாடுங்க.
Okay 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 okay
அதனால தான் அந்த ப்ரீடை சூஸ் பண்ணியிருக்கேங்க.
ஓகே. நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் 20 லிட்டருக்கு மேலே தான் இருக்குங்களா?
ஆமாம், 20 லிட்டர் பர் டேக்கு மினிமம் 20 லிட்டர் வருதுங்க.
ஓகே.
அது லாக்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக கறந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஏஇஏ பண்ணுவோங்க.
ம். Okay okay okay.
ஒரு மாடு கம்பல்சரி ஒரு 1.5 இயர்ஸ் மேலே கறக்குங்க.
கறக்கும் 1.5 வருஷத்துக்கு மேலே.
1.5 வருஷத்துக்கு மேலே கறக்குங்க.
சரி சரி சரி. இப்போ 10 மாடுமே கறவையில் இருக்குங்களா?
எல்லா மாடும் கறவையில் தான் இருக்குங்க.
Okay okay. அப்போ 10 மாடுனா கிட்டத்தட்ட 100 லிட்டர் கிட்ட வருதுங்களா?
100 லிட்டர் பக்கம் வந்துருங்க.
ஓகே. ஃபுல்லாகவே நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் சேலுங்களா இல்லை எல்லாம்?
இல்லை, லோக்கல் மார்க்கெட் இல்லைங்க, எல்லாமே மில்கி மிஸ்ட் அந்த சென்டர் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் சேல் பண்ணிடுறோங்க.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம்.
அவங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்கள் பை ப்ராடக்ட் அதுலேருந்து எடுக்கிறது?
அந்த மாதிரிலாம் எதுவும் அதெல்லாம் கொஞ்சம் ப்ராசஸ் அதிகங்க.
ஆ ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு நம்ம போனால் மற்ற எல்லாத்தையும் பார்க்க முடியாது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏதோ ஒன்றுனா ஒன்று மட்டும் தான் பார்க்க முடியும். இப்போ நாலும் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம எதை ஸ்டெப்பு ஒவ்வொரு இதை குறைச்சிக்கிறது தான் பெஸ்ட்டுங்க.
ம். Okay, super super. இப்போ 10 மாடு இருக்கும்போது 20 லிட்டர் கொடுக்குதுன்னா மாடு, அப்போ கண்டிப்பாக அதுக்கு தீவன செலவு ரொம்ப அதிகமாகும். தீவனம் நிறைய எடுத்துக்கும்.
ஆமாங்க.
அதுக்கு எந்தெந்த மாதிரி தீவனம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்?
இல்லை, நாம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கிரீன் ஃபீடு ரொம்பவே கம்மி தாங்க. கிரீன் ஃபீடு நைட்டு மட்டும் ஒரு 10 கிலோ கொடுப்பாங்க ஒரு மாட்டுக்கு.
ம். ஓகே.
ட்ரை ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா வைக்கோல் மட்டும்தாங்க, ஒரு நேரம் மட்டும்தான். மற்ற 3 நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்சென்ட்ரேட் அதிகமாக கொடுப்போங்க.
கான்சன்ட்ரேட்.
கான்சென்ட்ரேட் அதிகமாக கொடுப்போங்க.
சரி ஓகே. நீங்கள் கிரீன் ஃபீட்னா என்ன கொடுக்குறீங்க? 10 சூப்பர் நேப்பியர் தான்.
சூப்பர் நேப்பியர் வகையில் தாங்க.
சாப் கட்டெல்லாம் போட்டு கொடுத்துருவீங்க.
சாப் கட்டில் போட்டு கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே.
கான்சென்ட்ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மாவு கொடுப்பேங்க.
ம்.
பொட்டுக்கடலை மாவு கார்கில்ல மாட்டு தீவனம் வருதுங்க, அது கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பீர் வேஸ்ட் கொடுப்பேங்க.
பீர் வேஸ்ட்டு
ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 கிலோ கொடுப்பேங்க.
20 கிலோ.
20 கிலோ வரைக்கும் கொடுப்பேங்க.
நீங்கள் அந்த இது எல்லாமே சேர்த்து சொல்கிறீங்களா எப்படிங்க?
ஆமாம், எல்லாமே சேர்த்து 2-3 வேளைக்கு சேர்த்து கொடுக்குறது 20 கிலோ வந்துருங்க.
20 கிலோ
20 கிலோ வருங்க. அந்த 20 கிலோ காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு 250 ரூபா வருங்க.
200.
250 ரூபா வருங்க.
பீர் வேஸ்ட்டுன்னு வருது இல்லை ப்ரோ?
ஆமாங்க.
பீர் வேஸ்ட், இந்த மக்காச்சோளம்
மக்காச்சோளம் வேஸ்ட்டுங்க. அது வந்து நாங்கள் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் சோயாவோட இதுங்க.
சோயாவோடது.
சோயா மக்காச்சோளம் சோயா ரெண்டுமே கலந்ததாக வருங்க.
Okay okay okay. இப்போ அது வந்ததுனால நமக்கு கொஞ்சம் சத்துக்கள் அதிகமாக இருக்க மாதிரி எப்படிங்க?
இல்லை, சத்துக்கள் அதிகங்கிறத விட அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மில்க் ஈல்டு அதிகமாக இருக்குங்க.
ஆ ஆ
பட் ஒரு சிலர் சொல்றாங்க அது மாட்டுக்கு பிரச்சனை வருது, செனை பிடிக்கிற தன்மை கரையுது அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆ சேனை பிடிக்காது.
எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வந்தது இல்லைங்க.
Okay okay. அது ஒரு
அது ஒரு செட்டப். அவங்க என்னன்னா அவங்க கொடுக்குற சப்ளிமெண்ட்ஸ்ல கூட பிரச்சனை இருக்கலாங்க.
பிரச்சனை இருக்கலாம், ஒரு அளவு அதிகமாக கொடுக்கலாம்.
கம்மியா கொடுக்கலாம், இல்லை அதிகமாக கொடுக்கலாங்க.
ம் ம்
இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரா கால்சியம் டானிக் கொடுக்குறேங்க, லிவர் டானிக் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க.
ம். Okay okay.
Plus நாம எடுக்கிற அந்த மாட்டு தீவனத்திலே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா சப்ளிமெண்ட்டும் ஆட் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ம் ம்.
ஸோ அதனால வந்து அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு வரது இல்லைங்க.
சரிங்க ப்ரோ. இப்போ வந்து நம்ம மாடு பற்றி நம்ம சொல்லிட்டோம். 10 மாடு இருக்குங்க.
ஆமாங்க.
செலவு பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாட்டுக்கு 250 ரூபா ஆகுது அப்படின்னா, இதுலேயும் ஒரு எந்த ஒரு பிஸ்னஸ்னாலும் ஒரு இன்கம் வைஸ் தான் நம்ம பார்ப்போம்.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ நம்ம இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில மாட்டுக்கு மட்டும் நமக்கு எவ்வளோ லாபங்கள் எடுக்கலாம் சொல்ல போனா?
அதாவது ஒரு ஷிஃப்டோட பால் வந்து மாட்டுக்கு போயிருங்க. மாடு நம்ம என்ன அதுக்கு செலவு பண்றோமோ அதுக்கு போயிரும்.
ஓகே,
அடுத்து இன்னொரு ஷிஃப்டோட அமௌண்ட் நமக்கு சேவ் ஆகும், கம்பல்சரி சேவ் ஆகுங்க.
சேவ் ஆகும் கம்பல்சரி.
நிறைய பேர் சொல்றாங்க மாடு வச்சிருந்தா லாஸ், ப்ராஃபிட் இல்லை அப்படிங்கிறாங்க.
லாஸ்ட். ம்
பட் அவங்க வச்சிருப்பாங்க ஒரு நேரம் 2 லிட்டர் 3 லிட்டர் வர மாடு தான் வச்சிருப்பாங்க.
ம்
அதுக்கு போய் நம்ம 250 ரூபா செலவு பண்ண பெருசா ஒன்றும் எடுக்க முடியாதுங்க.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா. அப்படிங்கும்போது மாசம் அப்படின்னா ஒரு எவ்வளோ அமௌண்ட் எடுக்கலாங்க போது நம்ம சேலரி போக அந்த மாதிரி
நம்ம சம்பளம் போக மினிமம் ஒரு 50 ரூபா மிச்சம் ஆகுங்க.
50 ரூபா பார்க்கலாம் கண்டிப்பா. அது போக நம்ம ஆடு வச்சிருக்கோம்.
ஆடு வச்சிருக்கேங்க.
சரிங்க. அடுத்து வந்து நம்ம ஆடுக்கு வரோம்.
ஓகே.
இப்போ நம்ம ஆரம்பத்துல எவ்வளோ வச்சிருந்தோம், இப்போ பரன் போட்டிருக்கிறோம், இப்போ எத்தனை ஆடுகள் வச்சிருக்கிறோம்?
இல்லை, ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு 30ல இருந்து ஆரம்பிச்சுங்க.
ம் ம்
அப்ப கீழே தரையில தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தரையில வச்சிருக்கிறது கொஞ்சம் ஒர்க் லோடு ஜாஸ்திங்க.
கண்டிப்பா.
ஒர்க் லோடு ஜாஸ்தி, அதோட நோய் தாக்குற தன்மையெல்லாம் அதிகமா இருக்குது, ரொம்பவே அதிகமா இருக்குதுங்க.
ம் ம்
அதனாலதான் பரனுக்கு சேஞ்ச் பண்ணுங்க. பரனுமே ஃபர்ஸ்ட் ஒரு 100 120 ஆட்டுக்கு தான் போட்டிருந்தேங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 200 ஆடு விடுற அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேங்க.
ம் ஆமா, நம்ம பரன்னு பார்த்தாவே தெரியுது. ஃபர்ஸ்ட் ஒரு செட்டப் பண்ணியிருக்கீங்க, அடுத்து ரெண்டு பிட்டு பிட்டா ஆட் பண்ணிட்டே வந்திருக்கீங்க.
ஆமாங்க. அடுத்து பிட்டு பிட்டா ஆட் பண்ணியிருக்கேங்க.
ஓகே ஓகே. ஒரே அடியா பெருசா போடாம.
ஒரே அடியா பெருசா பண்ணாலும் நம்ம ரொம்ப இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்குங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல வர இன்கம் எடுத்து அப்படியே இன்வெஸ்ட் பண்றதாங்க.
ஓகேப்பா. இப்போ நம்ம என்ன வெரைட்டியான ஆடு விட்டுருக்குறோங்க?
நம்ம கிட்ட மோஸ்ட்லி மேச்சேரி ரகங்கள் நல்லா வெயிட் வருங்க.
ஆ
பொதுவா சொல்றாங்க அடிக்கரிஞ்சி நல்லா வெயிட் வரும்னு சொல்றாங்க மயிலம்பாடி குட்டிகள்லாம்.
ம் ம் ம்
ஆனா நான் அந்த மாதிரில எதுவும் ட்ரை பண்ணதே இல்லைங்க.
சரி சரி.
ஃபர்ஸ்ட் மேச்சேரி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த ஹைதராபாத்ல இருந்து ஒரு பிரீடு மேச்சேரியும் நம்ம நெல்லூர் ஜுடிப்பி கிராஸ் பிரீடு கிடைச்சதுங்க.
ஜுடுபி. ஓகே.
அது விட்டுட்டு இருக்கேன். இப்ப ரெகுலரா நான் ஒரு 2 வருஷமா அந்த பிரீடு மட்டும்தான் பண்றேங்க.
ஓ,
நம்ம பிரீடை கம்பேர் பண்ணும்போது அது வந்து பாத்தீங்கன்னா மாசம் 7 கிலோ வரைக்கும் வெயிட் கெயின் வருதுங்க.
7 கிலோ வரைக்கும்.
7 கிலோ வருதுங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அது, அதாவது நம்ம செம்மறி நம்ம ஏரியாவுக்கு, நம்ம erode, சேலம், இந்த கோயம்புத்தூர் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரக நாட்டு செம்மறி தான் விரும்புகிறாங்க.
ம் ஆமாங்க.
இந்த மாதிரி நெல்லூர் ஜுடுப்பி.
இல்ல ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா அது மயிலம்பாடியும் அந்த ஒரு செட்டப் உள்ள இருக்கிறத பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ம்
மேச்சேரி குட்டி இருக்கிற மாதிரி இருக்கு, அடிக்கரிஞ்சி இருக்கிற மாதிரி ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்குங்க.
ம்
அதனால வந்து நம்ம சேல்ஸ் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
இதுவும் எடுத்துக்கிறாங்க ரெகுலர் மார்க்கெட்டிங்க்கு ஈஸியாக இருக்கு.
இது எடுத்துக்கிறாங்க, மார்க்கெட்டிங் பிரச்சனை இல்லைங்க.
Okay okay okay. இப்போ நம்ம ஒவ்வொரு பேட்சுக்கு எத்தனை குட்டி விடுறீங்க நீங்கள்?
ஒரு பேட்சுக்கு நம்ம 70 குட்டி விடுறோங்க.
70 குட்டி.
70 குட்டிங்க.
Okay okay. அதுல இருந்து எத்தனை மாதம் நம்ம க்ரோத் பண்ணுறோங்க? எவ்வளோ வெயிட் ஆகி?
மேக்சிமம் 75 to 80 நாள் தாங்க நம்ம கிட்ட.
80 நாள்.
15 கிலோல எடுத்தோன்னா 30 கிலோ வந்துருங்க ஆவரேஜ்.
ம் ம் ஓகே. நீங்கள் 15 கிலோவில் எவ்வளோ ஒரு குட்டி வாங்குறீங்க இப்போ விற்கும் போது?
15 கிலோல எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 6ல இருந்து 6,500க்குள்ள வருங்க. அப்ப அதோட சீசனை பொறுத்துங்க.
அந்த சீசன். ஓகே ஓகே. ம்
அதுக்கப்புறம் நம்ம ஒரு 70-75 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து ஒரு 11,000 ரேஞ்சுக்கு போகுங்க.
11,000.
11,000 ரேஞ்சுக்கு போகும்.
அதுக்கும் வந்து நம்ம ஃபீடு கொடுக்கணும் அப்படின்னா செம்மறினாவே பொதுவாக எல்லாமே ட்ரை ஃபீடு மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஆமாங்க.
நம்ம எந்த மாதிரி கொடுக்குறோங்க?
இப்ப நாம ஆக்சுவலா வந்து ட்ரை கிரீன் ஃபீட் எதுவுமே கொடுக்கறது இல்லைங்க. வெறும் கான்சென்ட்ரேட் மட்டும்தாங்க.
ம் வெறும் கான்சன்ட்ரேட் Okay okay.
கான்சென்ட்ரேட் மட்டும்தாங்க.
நம்ம ஒரு ஃபார்முலா ஃபைனலைஸ் பண்ணிருக்கோம் சொல்றீங்களா?
ஆமாங்க,
நம்ம ஃபார்முலா எப்படிங்க பிரதர் சொல்லலாங்களா? எப்படிங்க பிரதர்?
சொல்லலாம் சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மேக்ஸிமம் யாரு கேட்டாலுமே எல்லாருக்குமே சொல்லிடுவேன், என்ன பர்சன்டேஜ் போடலன்னு அவங்களுக்கு அனுப்பிடுவேங்க.
சரிங்க, பரவாயில்ல.
ஏன்னா நம்மள மாதிரி தானே எல்லாரும் பண்ண வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் ப்ராஃபிட் வரக்காக தான் பண்ணையே நடத்துறாங்க, லாஸ்ட்ல போறக்காக யாரும் பண்ண மாட்டாங்க.
சூப்பருங்க பிரதர். அது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறோம்?
நான் பாத்தீங்களா துவரம் பொட்டு, உளுந்தம் பொட்டுங்க, சோயா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா டீஆக்டிவேட் தான் நான் யூஸ் பண்ணுவேங்க.
ஓகே.
ஆயில் கண்டென்ட் யூஸ் பண்ண மாட்டேங்க.
ம். சரி சரி சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு தீவனம் பெல்லட்ஸ் வருங்க, கார்கில்லே வருது, அது யூஸ் பண்ணிக்குவோங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பீர் வேஸ்ட் இருக்கு, பொரி யூஸ் பண்ணுவோங்க.
Okay okay. பொரி மீன்ஸ் சாப்பிட்ற பொரி.
பொரி நம்ம சாப்பிட்ற பொரிங்க. ஆமா, அதுல வந்து ஃபேட் கண்டென்ட் அதிகங்க.
Okay okay okay
so அதனால அதை கொடுப்பேங்க.
ஓகே. நான் எங்கேயும் பெருசாக இது கேள்விப்பட்டலைங்க.
இல்லை யாருமே மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் அந்த கறியோட மீட் குவாலிட்டியும் நல்லா இருக்குங்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க பிரதர்.
அந்த கொழுப்பு வந்து பாத்தீங்கன்னா கறியில போகாம தனியாவே கொழுப்பா இருக்குங்க.
ம்
ஒரு சில இடத்துல இந்த மாதிரி எல்லாம் ஹை புரோட்டீன் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா கறியில கொழுப்பு வருங்க.
ம்.
நம்ம வந்து கறியில கொழுப்பு வராம தனியா கொழுப்பு மட்டும்தான் இருக்குங்க.
Okay okay okay.
அதனால நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்குங்க. பொரி இதெல்லாமே
Super brother. இந்த மாதிரி உளுந்தம் புட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி புட்டு வகைகள்லாம் நம்ம எங்கே லோக்கல் மார்க்கெட்டில் வாங்குறோம்?
எல்லாமே நாமக்கல்ல வாங்கிக்கிறேங்க.
நமக்கு இருக்கு.
நாமக்கல்ல ஹோல்சேல் அங்க இருக்குங்க, வாங்கிக்கோங்க.
Okay, super brother.
ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு இடத்துல.
ம் ம்.
மக்காச்சோளம் எல்லாம் இங்க நமக்கு லோக்கல்லே கிடைக்குதுங்க. மக்காச்சோளம் லோக்கல்ல ரேட் கம்மியா இருந்தா லோக்கல்ல, இல்ல அங்க கம்மியா இருந்தா அங்க எடுத்துக்கோங்க. எங்க ரேட் நமக்கு சீப்பா கிடைக்குது அங்க எடுத்துருவாங்க.
Okay brother.
இந்த ஃபீடு ஆட்டுக்கே ஃபீடு பாத்தீங்கன்னா நானா ஒவ்வொரு ஃபார்முலாவா கண்டுபிடிச்சு ஃபைனலைஸ் பண்றக்கே கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு feed ஸ்டேபிளான ஃபீடு கொண்டு வரக்கேங்க.
Ah okay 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 okay
mostly நான் வந்து கம்பெனி ஃபீட்ஸ் எடுக்க மாட்டேங்க.
ஓகே.
எல்லாமே ரா மெட்டீரியல் வாங்கி நானே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்களோட பர்சன்டேஜ் ரொம்ப லெஸ்ஸா இருக்குங்க.
ம்.
இப்போ நாம யூஸ் பண்றதுல பாத்தீங்கன்னா மினிமம் 28% ப்ரோட்டீனே வந்துருதுங்க.
28%.
28% ப்ரோட்டீனே வந்துருதுங்க.
Okay okay.
Maximum லேப்ல அப்பப்போ ஒரு ஃபார்முலா மாத்தினாவே லேப்ல கொடுத்து செக் பண்ணிடுவாங்க.
ஓ, லேப்லேயும் செக் பண்ணி டெஸ்ட் பண்ணிடுறீங்க.
லேப்ல செக் பண்ணிடுவேங்க, கம்பல்சரி செக் பண்ணிடுவேங்க.
Okay okay.
Check பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணவே ஆரம்பிப்பேங்க.
சூப்பருங்க பிரதர். நிறைய பண்ணையாளர்கள் பார்த்தோம்னா இந்த இதுக்கெல்லாம் ஓனா பண்றதை விட்டுட்டு நம்ம வெளி மார்க்கெட் நம்ம வாங்கிறாங்க.
வெளியில வாங்குறாங்க. வெளியில பாத்தீங்கன்னா இப்ப வெளியில ஒரு சில கம்பெனிஸ்லாம் இருக்கு, அவங்களதெல்லாம் பாத்தீங்கன்னா 31 ரூபா 32 ரூபா வந்துருதுங்க ஃபீடு காஸ்ட் கிலோ.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நம்ம ஃபீடு பாத்தீங்கன்னா ஒரு 22 23லயே முடிச்சுக்கலாங்க.
ம்
அந்த அவங்க கொடுக்குற குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18 to 20% ப்ரோட்டீனே இருக்குங்க.
ம்
நமது 28%க்கு மேலதான் இருக்குங்க.
ம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நீங்க உருவாக்குன அந்த ஃபார்முலா, அந்த பொட்டு வகையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்றதுக்கு தனியா ஒரு எக்யூப்மெண்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
எக்யூப்மெண்ட் நாங்கள் அது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக யூடியூப்ல ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நான் அதை வாங்கலான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாம் சர்ச் பண்ணி குஜராத் வரைக்கும் என்கொயரி பண்ணேங்க.
Okay okay.
அங்கெல்லாம் 100 கிலோ கெப்பாசிட்டிக்கே 2 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா வந்துச்சுங்க ப்ரைஸ்.
ம் ம் ம்.
பட் அதையே நாங்கள் இங்கே நம்ம பக்கத்துல லேத்து இருக்குங்க. நம்ம அவங்க வச்சு அனுப்புன டிசைன்ஸை வச்சு ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுங்க.
சரி சரி.
Super super.
பார்த்தீங்கன்னா நான் அது பண்ணும்போது எனக்கு ஒரு 40 ரூபா தான், 40,000 தான் வந்துச்சுங்க மொத்தமாகவே. 100 கிலோ கெப்பாசிட்டி யூஸ் பண்ணது 40,000 தான் வந்துச்சுங்க.
40,000. ஓகே ஓகேங்க. இன்னொன்று கேள்விப்பட்டேங்க, நீங்கள் மற்ற பண்ணையாளருக்கும் நீங்கள் வந்து இந்த மிஷின்ஸ்லாம் ரெடி பண்ணி தரதா?
மிஷின்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேங்க. நம்ம இது வரைக்கும் ஒரு 30 மிஷின்ஸ்க்கு மேலே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோங்க. 1 டன் வரைக்குமே ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேங்க.
30 மிஷின்ஸ். சூப்பருங்க பிரதர். ஏன்னா நம்ம வந்து நம்ம மட்டும் இது யூஸ் பண்ணாம மற்றவங்களுக்கும்
இல்லை, அதான் இப்போ ஆக்சுவலாக என்னோட ஃபீட் ஃபார்முலாவே யாரும் கேட்டால் சொல்ல மாட்டாங்க.
அதான் அதான் அதாங்க.
பட் நம்ம எல்லாருக்கும் ப்ராஃபிட் இருக்குன்னு எல்லாமே ரெஃபர் பண்ணிடுவோங்க.
சூப்பர் சூப்பர் பிரதர்.
எங்கே யார் கான்டாக்ட் நம்பர் கேட்டாலும் எல்லாரும் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருவோங்க. அவங்களே டைரெக்டாக எடுத்துக்கிற மாதிரிங்க.
சரி சரிங்க பிரதர். ஓகே, நம்ம அந்த அந்த மிஷின்ஸ்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் அதை பார்க்கலாங்களா பிரதர்?
பார்த்துடலாங்க.
ஓகேங்க பிரதர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் என்கொயரி பண்ண வரைக்கும் ரேட்டு ஜாஸ்தியாக வந்து நாமளாக ரெடி பண்ணியாச்சுங்க. கீர் பாக்ஸு ஒரு 3 HP இல்லை 5 HP motor அவ்வளோதாங்க நமக்கு தேவை.
ஓகே
அது போக இந்த ட்ரம்மு இதெல்லாம் வந்து இந்த இது செட்டப் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 HP motor போட்டால் 100 kg வரைக்கும் ஃப்ரீயாக மிக்ஸ் பண்ணலாங்க. இப்போ நாம மிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3 HP மோட்டர்லேயே வந்து ஒரு 90 kg வரைக்கும் மிக்ஸ் பண்ண முடியுங்க.
ஓகே. 90 kg வரைக்கும்.
90 kg வரைக்கும் சேம் டைமில் மிக்ஸ் பண்ண முடியுங்க.
ஓகேங்க பிரதர். இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாங்களா?
மிக்ஸ் பார்த்துடலாங்க.
Okay brother.
First இது மக்காசோளங்க.
ஓகேங்க பிரதர்.
ஒரு 20 kg உள்ளே போட்டதுக்கப்புறம் நம்ம மிஷின் ரன் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப டம்ப் பண்ணி வச்சுட்டு ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மிஷின் பிரச்சனை வருங்க. அடுத்து ஆட்டு தீவனங்க.
இது என்னங்க பிரதர்?
ஆட்டு தீவனங்க, பெல்லட்ஸில் வர்றது ஆட்டு தீவனங்க.
ஆட்டு தீவனம். ஓகே,
இது பார்த்தீங்கன்னா உளுந்தம் போட்டு, இது கடலை புண்ணாக்குங்க. இது வந்து சோயா புண்ணாக்கு. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு தீவனங்க. இதெல்லாமே ஆட்டு தீவனம்.
ஆட்டு தீவனம். இது உளுந்த போட்டுங்களா?
உளுந்த பொட்டு எல்லாமே இருக்குங்கள.
அந்த சோயா புண்ணாக்கு அதை போட்டுங்களா பிரதர்?
புண்ணாக்குங்க, சோயா, கடலை புண்ணாக்கு, உளுந்த பொட்டு 3 போட்டிருக்கேன், ஆல்ரெடி இருக்குங்க.
சோயாவும் எல்லாமே போட்டு. Okay okay
இப்போ இது எல்லாம் ரொம்ப ட்ரையாக கொடுக்கும்போது அந்த இருமல் பிரச்சனைலாம் வருங்க ஆட்டுக்கு. அதனால கொஞ்சம் நம்ம மேக்ஸிமம் எல்லாரும் தண்ணி யூஸ் பண்ணுவாங்க.
okay okay
நம்ம அதுக்கு பதிலாக பீர் வேஸ்ட் யூஸ் பண்ணுறோங்க. ஏன்னா ஜீரண சக்திக்காக போடுற லிவர் டானிக் பவுடருங்க.
ஓகே. லிவர் டானிக் இதுலேயே மிக்ஸ் பண்ணிடுறீங்க.
ஆமாம், லிவர் டானிக் பவுடர் இதிலே மிக்ஸ் பண்ணிடுவோங்க. ப்ளஸ் வெயிட் கெயின் பவுடர் இதிலே மிக்ஸ் பண்ணிடுவோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பொரிங்க. ஏன்னா பொரி முன்னாடியே போட்டால் அது ஈரம் இருக்கனால நவுத்துருங்க.
இப்போ வந்து இது எவ்வளோ கிலோவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க பிரதர்? இப்போ வந்து இது எவ்வளோ கிலோவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க பிரதர்?
75 கிலோக்கு இருக்குங்க.
75 கிலோவுக்கு ரெடி பண்ணிட்டோம். ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆயிருக்காதுங்க, மிக்ஸ் பண்ணி.
5 மினிட்ஸ் கூட 75 கிலோக்கு ரெடி பண்ணியாச்சுங்க.
ஓகேங்க பிரதர். இது எவ்வளோ கெப்பாசிட்டியான மிஷினுங்க பிரதர் இது?
இது வந்து 100 கிலோ கெப்பாசிட்டிங்க.
ஓகே பிரதர். இப்போ வந்து மிஷின்ஸ் வந்து நம்ம எல்லாத்துக்கும் மற்ற பண்ணையாளருக்கும் நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறதாகவும் கேள்விப்பட்டோம்.
ஆமாங்க.
எந்தெந்த கெப்பாசிட்டியில் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்?
இல்லை, அவங்களோட கெப்பாசிட்டி எவ்வளோ கேட்டாலும் நம்ம பண்ணி தரலாங்க. 1 டன்னு 2 டன் வரைக்கும் கூட பண்ணி தரலாங்க.
ஓ, 2 டன் வரைக்கும். 2 டன் அப்படிங்கிற போது நம்ம காஸ்ட் வைஸ் நம்ம பார்க்கணும்.
ஆமாங்க. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 2 டன் போடும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 லட்ச ரூபா வந்துருங்க.
4 லட்ச ரூபா வந்துருங்க. இப்போ 1 டன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பண்ணைக்கு வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க பிரதர்.
ஆமாம், ஃபீட் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு அது ஓகேங்க. பட் பண்ணைக்குங்கிறப்ப நம்ம ஒரு 200 கிலோ கெப்பாசிட்டி வரைக்கும் இருந்தாவே போதுங்க.
ஓகே ஓகே, 200 கிலோ வரைக்கும்.
மினிமம் 100 கிலோ போதுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 100 கிலோவுக்கு மேலே எவ்வளோ 200 ஆடு வச்சிருந்தாலும் 100 கிலோ தான் போட போகிறேங்க. அரை கிலோ கணக்கு வச்சாலும்.
ஓகே ஓகே மேடம். ஒரு 50 கிலோ, 100 கிலோ, 200 கிலோ இந்த மாதிரி மிஷின் சேல்னா எவ்வளோ ரேட் ஆகுங்க?
எக்ஸாக்டாக சொல்ல முடியாதுங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 கிலோ போடுற மாதிரி இருந்தால் இப்போதைக்கு ஒரு அதாவது எஸ்எஸ்எல் போட்டால் 90,000 வருங்க.
ஓகே,
எம்எஸ்எல் போட்டால் ஒரு 80,000 ரூபாய்க்கு பண்ணலாங்க.
ஒரு 10,000 டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க பிரதர். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ நாளில் டெலிவரி கொடுப்பீங்க?
மேக்ஸிமம் ஒரு 5 to 7 டேஸில் வாங்கிக்கலாங்க.
1 வீக்கில் வாங்கிடலாம்.
1 வீக்கில் வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க பிரதர். மேக்ஸிமம் நம்ம வளர்ந்த ஒரு நம்ம ஆட்டுக்குட்டியாக இருக்கட்டும், எவ்வளோ வெயிட் வரைக்கும்?
இல்லை, ரொம்ப வெயிட் வரணும்னா இப்போ நம்ம ப்ரீடில் எடுத்தீங்கன்னா 80 கிலோ 90 கிலோ வரைக்கும் சாலிடாக வருங்க. அது அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்குள்ள அந்த வெயிட் கொண்டு வந்துடலாங்க.
Okay okay okay. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு போகணும்னா
நம்ம அந்த அளவுக்கு பண்ணணும் அப்படின்னா நமக்கு அந்த அதுக்கான செட்டப் வேணும். இந்த மாதிரி ஒன்றா விட்டு பண்ண முடியாது, தனித்தனியாக கட்டி வச்சு தான் பண்ண முடியுங்க.
ம்
அதில் நிறையா பிரச்சனை இருக்குங்க. இடிச்சுக்கிறது, கொம்பு உடைச்சிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைஸ்லாம் நிறையா இருக்குங்க.
நீடிச்சு. Okay okay. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 70 குட்டி ஒரு பேட்சுக்கு விடுறோம் அப்படின்னா அதுல நமக்கு ப்ராஃபிட் லெவல் எந்த அளவுக்கு இருக்குங்க?
ப்ராஃபிட் லெவல் ஒரு குட்டிக்கு மினிமம் ஒரு 2000 ரூபா கிடைக்குங்க.
2000 ரூபா இருக்கு.
2000 ரூபா கிடைக்குங்க.
75 to 85 days.
ஆமாங்க.
Okay okay.
அதாவது செலவெல்லாம் போகவே நம்மளுக்கு 2000 ரூபா சேவ் ஆகும்.
இப்போ 70 இன்ட்டு 2000 போட்டிங்கன்னா 1,40,000 ரூபா வரும்.
1 40,000 ரூபா வருங்க.
அதாவது நீங்கள் செலவு அந்த ஃபீடு அதெல்லாமே கட் பண்ணது சொல்கிறீங்க.
ஃபீடு காஸ்ட் எல்லாமே கட் பண்ணது போகுங்க.
Okay okay. அதே மாதிரி விற்கும் போது இந்த வெயிட்டில் கொஞ்சம் பிரச்சனை வரும். விற்கும் போது விலை அப்பாகுது, டவுன் ஆகுது,
இல்லை, அது அப் ஆகுது டவுன் ஆகுது. பட் அதை பொறுத்து நம்ம வந்து அந்த ப்ரைஸ் நமக்கு வர ப்ராஃபிட்ல கம்மியாகும், அவ்வளோதாங்க.
கம்மியாகும். Okay okay.
நம்ம இப்போ எனக்கு வர வெயிட் கெயினுக்கு பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு 330 ரூபா ரேஞ்சில் கொடுத்தாவே போதுங்க.
போதும் போதும்.
ப்ராஃபிட் நல்ல ப்ராஃபிட் இருக்குங்க.
பொதுவாக நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய கேட்குறாங்க, எந்த விலையில கொடுத்தா நமக்கு இதுக்கு கீழே விற்கக்கூடாது.
ஓகே. இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட செலவும் ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்டுக்கே ரொம்ப செலவு பண்ணுவாங்க.
ம் ம்.
நம்மது பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே லிவர் டானிக் பவுடர் ஃபார்மேட்டில் வந்துருக்குங்க.
ஓகே.
அது கொடுக்கணும். அதுக்கப்புறம் வெயிட் கெயினுக்கு ஒரு பவுடர் இருக்குங்க, அது மட்டும்தான் கொடுக்கணும்.
ம்.
வேற எதுவுமே நம்ம பண்றது இல்லைங்க சப்ளிமெண்ட்டுங்கிற இதில்.
வேறு எதுவும்? Okay okay okay.
Deworming once பண்ணுவோம், வந்ததுன்னு சளிக்கு மட்டும் வேக்சின் பண்ணுவோங்க.
வேக்சின்.
மற்றபடி பிபிஆர், இடி, டிடி எதுவுமே போடுறது இல்லைங்க.
ஓகே. பிபிஆர் ஏன் போடுறது இல்லைன்னா முன்னாடியே போட்டு நம்ம எடுத்துகிட்டு வரணுங்களா இல்லை?
இல்லை, போட்டு எடுத்துட்டு வர்றதுனால இல்லை, எனக்கு பெருசா அந்த மாதிரி பிரச்சனை வந்தது இல்லைங்க இது வரைக்கும்.
ஓ, அதனால நம்ம பண்ணுறது இல்லைங்க.
பண்றது இல்லைங்க.
Okay okay okay. ஏன்னா ஃபார்ம் அப்படின்னாவே கம்பல்சரி பிடிஆர் சொல்கிறாங்க.
ஆமா, அது எல்லாருமே பிபிஆர் போடுறாங்க. பட் நான் இது வரைக்கும் எடுத்த பேட்சில் போட்டது இல்லைங்க.
ம். போட்டதில்லை. அப்போ எவ்வளோ வருஷமா எத்தனை பேட்ச் விட்டுருக்கீங்க இது வரைக்கும்?
இப்போ நான் 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கேங்க.
Okay okay.
வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 4 பேட்ச்னு வச்சா கூட 20 பேட்ச் ஆயிருக்குங்க.
20 பேட்ச் ஆயிருக்கும்.
இப்போ ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸா வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா மந்த்லி ஒரு பேட்ச் கொடுத்துட்டு இருக்கேங்க.
ம்.
அது அந்த சைக்கிள்ல வர்றதுக்காக தான் 3 பேட்சா பிரிச்சிருக்கேங்க.
ஓகே.
ஓகே.
நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையில கோழியும் வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க
முழுக்க முழுக்க வந்து முட்டை தேவைக்காக தான் வளர்த்துறோங்க இல்லையா?
ஆமாங்க.
ஓகேங்க பிரதர். அதுல எவ்வளவு முட்டை கிடைக்குதுங்க? அதுல என்ன
முட்டை இப்போ 200 கோழி இருந்தா நமக்கு ஒரு 70 to 75 முட்டை கிடைக்குங்க.
ரெகுலரா கிடைக்குது?
ரெகுலரா கிடைக்குங்க.
Okay okay.
இப்போ கடகநாத்தெல்லாம் பாத்தீங்கன்னா மாசம் 20 முட்டை 22 முட்டையோட தன்மையுடையதுங்க.
ம்.
அதனால அது ரெகுலரா அந்த அந்த முட்டை நம்மளுக்கு ஒரு கோழி முட்டைனாலும் இன்னொரு கோழி அடுத்த கோழியில இருந்து நம்மளுக்கு முட்டை கண்டினியூஸா கிடைச்சிட்டு இருக்குங்க.
கோழியில பாத்தீங்கன்னா 70 முட்டைகள் வருதுங்க.
ஆமாங்க.
Okay okay. அது பெருசா ஃபீடு ஒன்றும் கொடுக்கறது இல்லை, அதிகம் இல்லைங்க.
ஃபீடு செலவு நமக்கு அதுல இல்லைங்க.
Okay okay. நம்ம இந்த இன்டகிரேட் ஃபார்முனால ஃபீட் செலவு.
ஃபீடு செலவுக்கு ரொம்பவே கம்மிங்க அதுல.
இப்போ அது முட்டை 70னா அது என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்? லோக்கல் மார்க்கெட்ல கொடுக்குறோமா இல்லை வெளியே அனுப்புறோங்களா?
இல்லை, லோக்கல் மார்க்கெட்லயே எனக்கு சேல் ஆயிருதுங்க. முட்டை வந்து இங்க 14 ரூபாய்ன்னு கொடுத்துட்டு இருக்குங்க.
14 ரூபா.
14 ரூபாய்ங்க.
Okay okay
first எல்லாம் வந்து எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணாதப்ப பாத்தீங்கன்னா நான் வெளியில சென்னை, பெங்களூர்னு அனுப்பிச்சிட்டு இருந்தேங்க. அப்பெல்லாம் அந்த சோசியல் மீடியாஸ்ல போட்டு வெளியில அனுப்பிச்சிட்டு இருந்தேங்க.
okay okay. ம் ம் ம்.
இப்போ நம்ம வெளியில நம்ம வீட்டு மெயின் ரோட்லயே இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா போர்டு வச்சு கொஞ்ச நாள்லயே ரொம்ப பீக் ஆயிடுச்சுங்க.
சரி சரி சரிங்க.
அதுக்கப்புறம் நான் போர்டே எடுத்துட்டுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற கஸ்டமர்ஸை மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேங்க.
Okay okay okay.
ரெகுலரா நம்ம டெய்லி போயிருங்க. 70 முட்டை வந்தாலும் 70 முட்டை டெய்லியும் சேல் ஆயிருங்க.
7 முட்டை போயிடும். மொத்தம் 3 இது பார்த்துட்டோங்க. நம்ம
ஓகேங்க.
ஆமாங்க.
ஃபார்ம்ல அடுத்து வந்து ஒன்றே ஒன்று dog பெண்டிங் இருக்குங்க.
ம் ஆமாங்க.
இதில் வந்து ஜெர்மன் செப்பேடும் சிப்பி பாறையும் வச்சிருக்கிறீங்க.
சிப்பி பாறையும் வச்சிருக்கேங்க.
சிப்பி பாறையில் எத்தனை வச்சிருக்கீங்க? ஜெர்மன் செப்பேடு
சிப்பி பாறையில 7 இருக்கு, ஜெர்மன் செப்பேட்ல 2 மட்டும் இருக்கு இப்போதைக்கு.
எல்லாமே மேஜராக ஃபீமேல் தான் அதிகமாக வச்சிருக்கீங்களா இருக்குது?
ஃபீமேல் தான் அதிகங்க.
சரி சரி.
சிப்பி பாறையில வந்து ஃபீமேல் 5 இருக்குங்க, மேல் 2 இருக்குங்க.
Okay okay.
German செப்பேட்ல ஃபர்ஸ்ட் ஃபீமேல 8 வச்சிருந்தேன், மேல் 2 வச்சிருந்தேங்க. இப்பெல்லாம் ரெடியூஸ் பண்ணி அது 1, இது 1, மேல் 1 ஃபீமேல் 1 மட்டும் வச்சிருக்கேங்க.
சரி. இப்போ வந்து நம்ம இதை வந்து எல்லாமே பப்பீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
பப்பீஸ் சேல் பண்ணிட்டு இருக்குங்க.
அப்போ இப்போ நம்ம வந்து 6 இருக்குங்களா?
ஆமாங்க,
ஓகே. அது வந்து அதுலேயுமே நமக்கு ஒரு இன்கம் தானுங்க.
அதுலயும் ஒரு இன்கம் தாங்க.
சரி சரி சரிங்க.
ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயர்லி ட்வைஸ் மட்டும்தான் அந்த சிப்பி பாறையெல்லாம் ப்ரீட் பண்ண முடியுங்க.
ஓகே ஓகே.
ட்வைஸ் இல்லை ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வருங்க.
சரி சரி.
ஜெர்மன் செப்பேட 2 டைம், ஆனால் 2 டைம் தான் பண்ண முடியும். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா வருஷத்துல 4 டைம் ப்ரீட் பண்ணலாங்க.
4 times.
4 times பண்ணிடலாங்க. 3 month once compulsory ஹீட்டுக்கு வந்துருங்க.
Okay okay okay. இது ஜெர்மன் ஜெப்பேட்டில் எத்தனை குட்டிகள் கிடைக்குது பிரதர்?
8ல இருந்து 10 குட்டி வரைக்கும் போடுங்க.
இதுவுமே 10.
10 குட்டி வரைக்கும் போடுங்க.
ஓகே ஓகே பிரதர்.
நம்ம நாட்டு நாயுமே 10, 12, 13 கூட போட்டிருக்குங்க. ஒரு டைம் 13 கூட போட்டிருக்குங்க.
13 கூட போட்டிருக்குது. ஓகே ஓகேங்க பிரதர். பப்பீஸ் விற்கும் போது என்ன ஏஜில் விற்கிறோம், அது எப்படிங்க பிரதர்?
25 டேஸ்லேருந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
25 days.
25 டேஸ்லேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. வேக்சினேஷன் பண்ணி கொடுக்குறோமா?
வேக்சினேஷன் ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் மட்டும் பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க.
அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. இது
பண்ணிங்க. ஓகே. இப்போ சிப்பி பாறையாக இருக்கட்டும், ஜெர்மன் செஃபர்டாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பப்பீஸ் என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்?
சிப்பிப்பாறை வந்து பார்த்தீங்கன்னா அதோட அந்த ஃபீமேலோட குவாலிட்டியை பொறுத்து நம்ம கொடுக்குறோங்க. மினிமம் ஒரு 5ல இருந்து 10 வரை, 10 ரூபா வரைக்கும் கொடுக்குறோங்க.
5Kலேருந்து.
5Kலேருந்து 10Kக்குள்ள கொடுக்குறோங்க.
ஓகே ஓகேங்க.
ஜெர்மன் செப்பேடு பார்த்தீங்கன்னா 10ல இருந்து 20 வரைக்கும் கொடுத்துருக்குறேங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் ஒரு மினிமம் 50 குட்டி கிடைக்கும்.
50 குட்டி கிடைக்குங்க.
இதில் ஒரு 20 இன்னோவேஷனான ஒரு மெத்தடில் பண்ணிட்டு இருக்கீங்க.
20 குட்டி. ஆமாங்க.
எல்லாத்துலேயுமே என்னதான் நம்ம வந்து ஒருங்கிணைந்து பண்ணி வச்சிருந்தாலும் நிறைய பேர் சக்ஸஸ் எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுறாங்க.
இல்லை, அது வந்து அவங்களோட எஃபெக்ட் மட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் போட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் அவங்க பார்க்கறதுக்கும் நம்ம பார்க்கறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குங்க.
ம் ம்
நாமளா ஓனா பார்க்கும்போது தான் அதோட டிஃபெக்டிவ் என்ன ஏதுன்னு தெரியும் நம்மளுக்குங்க.
ம் ஆமாம் பிரதர். இவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறோம், இதுக்கு எத்தனை மேன் பவர் தேவைப்படுதுங்க? எவ்வளோ பேர் இருக்காங்க?
இல்லை, மேன் பவர் நாங்கள் 2 பேர் மட்டும்தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் மட்டும்தான் பார்த்து.
ரெண்டே பேருங்க.
ஆமாங்க,
ஓகே ஓகேங்க. எப்படிங்க பேர் ரெண்டு பேர் பார்க்க முடியுதுங்களா?
பார்க்க முடியுதுங்க. இது போக நம்ம வெளி கமிட்மெண்ட்ஸும் நாங்கள் பார்த்துருவோங்க.
ஆ, வெளி கமிட்மெண்ட்ஸும் 4 வேரியண்ட்டான பண்ணை அமைப்பு நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம் பார்த்துங்க.
ஆமாங்க.
பொதுவாக பார்த்தோம்னா பண்ணை நோக்கம் என்னன்னா இன்கம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாங்க.
எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதுதான். இப்போ நம்ம வந்து சொல்லப்போனால் ஒரு மாதம் பிஸ்னஸ் எவ்வளோ நம்ம இன்கம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம எல்லாத்துக்கும் புரியும். மாதம் எவ்வளோ வருமானம் நமக்கு கிடைக்குதுங்க?
மாதம் ஒரு 2 லட்சம் ரூபா வரைக்கும் பார்க்கலாங்க. 2 லேக் வரைக்கும் பார்க்கலாங்க.
2 lakh வரைக்கும் பார்க்கலாம். ஓகே, செலவெல்லாம் போகும்.
செலவெல்லாம் போகுங்க.
சூப்பர் சூப்பருங்க. ஒரு குறைந்த முதலீட்டில் இப்படியும் வருமானம் பண்ணலாம் அப்படிங்கிறது பிரதர் ஒரு எக்ஸாம்பிள். ஓகே பிரதர், ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்கு டீட்டெயிலாக வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றிங்க பிரதர்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.